அனுஷ்யா தொடர்கிறது. கங்காதர் நாயுடு பலமாக சிரித்து மாலாதேவியிடம் கூறினார். இந்த முறை அனுஷ்யா பயணம், தங்குகிற ஹோட்டல், பிறந்தநாள் விழா எல்லாம் என் திட்டப்படி நடக்கட்டும். நான் சொல்கிறபடி நீங்கள் அப்படியே செய்யுங்க. அனுஷ்யா கொடைக்கானல் கிளம்பி போன பிறகு மறுநாளே இந்திரஜித்தை ஸ்டூடியோவில் யதார்த்தமாக பார்க்குற மாதிரி போய் சந்திச்சு பேசுங்க. ஸ்ரீகரும் அனுஷ்யாவும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறதாவும் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொடைக்கானல் போயிருக்காங்கன்னும், அனுஷ்யா கொடைக்கானல் ஷூட்டிங் முடிஞ்சு வந்ததும் அடுத்த வாரமே நிச்சயதார்த்தம், அவசியம் நீங்கள் வந்து வாழ்த்தணுங்கிறத சொல்லிடுங்க. மிச்ச விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சேச்சி. மாலாதேவி மனதுக்குள் திட்டனை திட்டத்தை கற்பனை பண்ணி பார்த்தாள். அபாரமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம் அண்ணையா. இந்த திட்டம் மட்டும் இந்திரஜித் நம்புற மாதிரி நடந்துருச்சுன்னா அவன் அனுஷ்யா கிட்ட இருந்து கண்டிப்பாக விலகிடுவான். மாலாதேவி அங்கிருந்து நம்பிக்கையோடு கிளம்பினாள். நாயுடு தன் சதுரங்க ஆட்டத்தை ஆரம்பித்தார். தனக்கு நம்பிக்கையான டிராவல் ஏஜென்சிக்கு சென்று அனுஷ்யா ஸ்ரீகர் பெயரில் மதுரை செல்ல இரண்டு விமான டிக்கெட்டுகள் பதிவு செய்தார். பதிவு செய்த பணிப்பெண்ணிடம், அனுஷ்யாவும் ஸ்ரீகரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, யாராவது விசாரிச்சாங்கன்னா அனுஷ்யாவே டிக்கெட் புக் பண்ணதா சொல்லிடுங்க. ஓகே சார், அப்படியே எனக்கும் விசாரித்தவங்க யாருங்கிறதையும் தகவல் கொடுத்துருங்க. உங்களை நான் சிறப்பாக கவனிச்சுக்கிறேன். நிச்சயமா சார். சந்தோஷமா பங்காரம், வரேன். தனக்கு விசுவாசமான ஊழியர்கள் வேலை பார்க்கும் ஹாலிடே பார்க் ஹோட்டலில் வேண்டிய ஏற்பாடுகளை செய்வதற்கு கொடைக்கானல் கிளம்பினார். நாயுடு கொடைக்கானல் வந்து சேர்ந்ததும் ஹோட்டல் மேனேஜர் பிரசன்னா அவரை வரவேற்று ராஜ மரியாதையுடன் அழைத்து சென்றான். இளைப்பாறுதல் முடிந்ததும் தன் திட்டங்களை பிரசன்னாவுக்கு விளக்கினார். ஹோட்டலின் முதல் தளத்தில் வலது பக்கம் தனியாக இருக்கும் ஏழு எட்டு ஒன்பது அறைகளை ஏழாம் எண் அறையை அனுஷ்யா பெயரிலும், எட்டாம் எண் அறையை தன் பெயரிலும், ஒன்பதாம் எண் அறையை ஸ்ரீகர் பெயரிலும் முன்பதிவு செய்ய வேண்டும். எட்டு ஒன்பது அறைகள் காலியாகத்தான் இருக்கும். ஆனால் அது வெளியில் தெரியக்கூடாது. யார் நேரில் வந்து விசாரித்தாலும் போனில் கேட்டாலும் ஏழாம் அறையில் ஸ்ரீகரும் அனுஷ்யாவும் ஒன்றாக தங்கியிருக்கிறார்கள். எட்டாம் அறையில் கங்காதர் நாயுடும் ஒன்பதாம் அறையில் அவர்களுடைய விருந்தினர்களும் தங்கியிருக்கிறார்கள். எதற்கு தங்கியிருக்கார்கள் என்று கேட்டால் அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் என்றும் அனுஷ்யா தான் புக் பண்ணதாகவும் சொல்ல வேண்டும். சார், இதை நீங்களே ஃபோனில் சொல்லியிருக்கலாமே, இவ்வளோ சிரமப்பட்டு நேரில் வந்திருக்க வேண்டாமே. கங்காதர் பெருமூச்சு விட்டு, நேரில் வந்திருக்கேன்னா அது எவ்வளோ சீரியஸ் மேட்டர்னு தெரிஞ்சுக்கோங்க பிரசன்னா. இந்த திட்டத்தில் ஒரு இம்மி அளவு கூட சொதப்பிடக்கூடாது. அனுஷ்யா பிறந்த நாளைக்கு ரிசப்ஷனில் எல்லாருமே நமக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஆட்களாக மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய கவரை எடுத்து பிரசன்னாவின் முன்னால் வைத்தார். அவன் பவ்யமாக எடுத்துக்கொண்டு, அந்த நாள் முழுவதும் எங்கேயும் போகாமல் நான் பொறுப்பாக இருந்து பார்த்துக்கிறேன் சார். நாயுடு திருப்தியோடு சிரித்தார். சபாஷ், எனக்கு எப்பவுமே காரியத்தை கச்சிதமாக முடிக்கிறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். அவங்கள குறைவில்லாமல் கவனிப்பேன். ரொம்ப நன்றி சார், நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க. நாயுடு பிரசன்னாவின் மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு கிளம்பினார். விஜயவாடாவில் தன் இல்லத்திற்கு வந்து நன்றாக ஓய்வெடுத்த பின்னர் ஸ்ரீகர் அறைக்கு சென்றார். ஸ்ரீகர் சோபாவில் கால்களை நீட்டி தொலைக்காட்சியில் பாட்டு கேட்டு கொண்டிருந்தான். தந்தையை கண்டதும் வேகமாக எழுந்து நின்றான். என்ன பாபு, நான் என்ன வாத்தியாரா இப்படி பதட்டமாக எழுந்து நிற்கிறேன்? உட்காருப்பா. சினிமாலாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்குப்பா. அடுத்த வாரம் ஹைதராபாத்துக்கு போகணும். அப்படியா? யார் கூட ஷூட்டிங்? அனுஷியா கூடப்பா. ம், அனுஷியாவுக்கு பிறந்த நாள் எப்போ? ஏப்ரல் பதினஞ்சு. இந்த பிறந்த நாளைக்கு நீ நேரில் போய் வாழ்த்து சொல்லணும். அப்பா சொல் பேச்சை தட்டாமல் கேட்கணும். அனுஷியா மெட்ராஸ்லேருந்து மதுரைக்கு ஃப்ளைட்டில் கிளம்பும்போது இன்ப அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி ஃப்ளைட் கிளம்புவதற்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்து பேசு. நாயக்கர் மஹாலில் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லி மதுரையில் இறங்கி இரண்டு நாள் தங்கிடு. பிறந்த நாள் அன்னைக்கு சாயங்காலம் கொடைக்கானல் கிளம்பி போய் ஹாலிடே பார்க் ஹோட்டலில் எட்டாம் நம்பர் ரூமில் மூணு மணி நேரம் தங்கி பார்ட்டியில் கலந்துக்கிட்டு உடனே மதுரைக்கு கிளம்பிடு. ஸ்ரீகர் ஒன்றும் புரியாமல் விழித்தான். என்னடா இதில் எதுவுமே புரியலையேன்னு கவலைப்படாதே. உன்னையும் அனுஷியாவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த திட்டமெல்லாம். அப்பா சொல்கிறபடி செய்வல்ல? அனுஷியாவுடன் சேர்த்து வைப்பது என்பதை கேட்டவுடன் மகிழ்ச்சியுடன் தலையை ஆட்டினான். நாயுடு அவனுடைய விமான டிக்கெட்டை கொடுத்துவிட்டு நிம்மதியாக அறைக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு. அனுஷியா கொடைக்கானல் கிளம்புவதற்கு முன்னர் ஆர்கேவுக்கு ஃபோன் பண்ணினாள். பணியாளர் குரல் கேட்டது. ஆர்கே சார் கிட்ட கொடுங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சிறிது நேரத்தில் ஆர்கே தொடர்பில் வந்தான். வணக்கம், சொல்லு அனுஷியா. வணக்கம் சார், இன்னைக்கு நான் கொடைக்கானல் ஷூட்டிங் கிளம்புறேன். என்னோட பிறந்த நாளை அங்கே சிறப்பாக கொண்டாடலான்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் நான் எங்கே எப்படி இருப்பேன்னு எனக்கே தெரியல. உங்களை நேரில் வந்து கூப்பிடணும்னு ஆசைதான். ஆனால் அது உங்களுக்கு தொந்தரவாக இருக்குமோன்னு கவலையாக இருக்குது. எனக்கு நீங்கள் எவ்வளோ செஞ்சுருக்கீங்க. நான் காலம் முழுவதும் கடமைப்பட்டிருக்கேன். பிறந்தநாள் விழாவுக்கு நீங்கள் நேரில் வந்து ஆசீர்வதிக்கணும். அழைப்பு விடுக்கும்போது வர முடியாது என்று மறுப்பது நாகரிகமாக இருக்காது என்பதால் ஆர்கே சற்று யோசித்து, ரொம்ப சந்தோஷம் அனுஷியா, விழா சிறப்பாக நடக்கட்டும், கண்டிப்பாக வர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். அவன் பதிலிருந்தே வருவது சந்தேகம் என்று தோன்றியது. காரில் கிளம்புவதற்கு முன் அம்மாவின் கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள். பிறந்த நாளைக்கு நீ கொடைக்கானல் வந்துருமா? இல்லை அனுஷியா, அம்மாவுக்கு இங்கே கொஞ்சம் முக்கியமான வேலைகள் முடிக்க வேண்டியிருக்கு. நீ பத்திரமா போயிட்டு வா. அனுஷியா காரில் ஏறி விமான நிலையத்திற்கு கிளம்பினாள். அனுஷியா தன் மேக்கப் உடையலங்காரங்களை கவனித்துக் கொள்ளும் பெண்ணோடு விமானத்தில் அமர்ந்திருந்தாள். விமானம் கிளம்புவதற்கு முன்னர் அனுஷியாவை பார்த்து புன்னகைத்தவாறு ஸ்ரீகர் உள்ளே நுழைந்தான். அவள் ஆச்சரியத்தில், ஹாய் ஸ்ரீ, என்ன திடீர்னு இந்த பக்கம்? ஹைதராபாத் ஷூட்டிங்ல இருந்தப்போ சொல்லவே இல்லை.
அனுஷ்யா அருகில் அமர்ந்திருந்த பெண்ணை
பின்னால் இருக்கும் இருக்கையில் அமர்ந்து கொள்ளும்படி கூறிவிட்டு ஸ்ரீஹரை அந்த இருக்கையில் அமரும்படி கை காட்டினாள். ஹாய் அனுஷ்யா, ஹைதராபாத்தில் இருக்கும்போது எனக்கே தெரியாது, திடீர்னு மதுரை திருமலை நாயக்கர் மஹாலில் மூன்று நாள் ஷூட்டிங்னு சொல்லிட்டாங்க. அவசரமாக விஜயவாடாவிலிருந்து கிளம்பி வந்தேன். இருவரின் பேச்சுக்கு நடுவில் அனுஷ்யா ஸ்ரீஹரிடம் சொன்னாள், ஸ்ரீ, நீங்கள் மதுரையில் தானே இருக்கீங்க? பதினஞ்சாம் தேதி என்னோட பிறந்த நாள், கண்டிப்பாக கொடைக்கானலுக்கு வந்து பார்ட்டியில் கலந்துக்கணும். நிச்சயமாக வரேன் அனுஷ்யா. விமானம் மதுரையில் தரையிறங்கியவுடன் அனுஷ்யா ஸ்ரீஹரிடம் விடைபெற்று கொண்டு காரில் தன் குழுவினருடன் கொடைக்கானலுக்கு விரைந்தாள். ஏப்ரல் பதினாலு, மெட்ராஸ். அனுஷ்யா கொடைக்கானலுக்கு சென்ற மறுநாள் மாலாதேவி இந்திரஜித் ஷூட்டிங் நடைபெறும் இடத்துக்கு விசாரித்தாள். எப்படி பேச வேண்டும் என்று மனதிற்குள் ஒத்திகை பார்த்து கொண்டே ரோஹிணி ஸ்டுடியோவுக்கு கிளம்பினாள். ஷூட்டிங் இடைவேளையில் சென்று இயக்குனரிடம் சிறிது நேரம் பேசி முடித்து மரநிழலில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்த இந்திரஜித்திடம் வந்தாள். வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? உங்கள் படங்கள் டிவியில் ஓடும்போது அனுஷ்யா ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்கா, நீங்கள் நல்லா நடிப்பீங்க, அவார்டெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு. இந்திரஜித் எழுந்து நின்று மாலாதேவிக்கு வணக்கம் தெரிவித்து அருகில் இருந்த நாற்காலியில் அமரச் செய்தான். உட்காருங்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் அனுஷியா நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கோம் தம்பி. உங்களை பார்த்து பேசணும்னு நினைப்பேன், வாய்ப்பே அமைஞ்சதில்லை. அனுஷியா இவ்வளோ நாளாக சினிமா நடிப்புன்னே இருந்துட்டா. ஏதோ கடவுள் இப்போ தான் கண்ணை திறந்து பார்த்துருக்கிறார். நம்ம கங்காதர நாயுடு பையன் ஸ்ரீஹரும் அனுஷியாவும் நிறைய சினிமாவில் சேர்ந்து நடித்தாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப விரும்புகிறாங்க. இப்போ வாழ்க்கையிலும் ஒன்று சேர போகிறாங்க. அனுஷியா கொடைக்கானல் ஷூட்டிங் முடிஞ்சு வந்ததும் அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் வைக்கலான்னு இருக்கோம். நீங்கள் அவசியம் வந்து வாழ்த்தணும் தம்பி. மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த இந்திரஜித்தை பார்த்து சிரித்து, சின்னஞ்சிறுசுக இரண்டு பேரும் சேர்ந்து தான் கொடைக்கானல் போயிருக்காங்க. அனுஷியா பிறந்தனால அங்கேயே சந்தோஷமாக கொண்டாடிட்டு வருவாங்க. எனக்கு ஆக வேண்டிய வேலைகள் நிறைய கிடக்கு, வரட்டுமா தம்பி? மாலாதேவி வந்த வேலையை முடித்துக்கொண்டு விடை பெற்றாள். இந்திரஜித் இயக்குனரிடம் மிகவும் தலைவலிப்பதாக கூறி படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு காரை எடுத்துக்கொண்டு நேராக குன்றத்தூர் கோவிலின் மரநிழலுக்கு வந்தான். மாலாதேவியின் மேல் ஆத்திரமும் கோபமும் பொங்கியது. எதற்கு வழியே வந்து அனுஷியாவின் நிச்சயதார்த்த விஷயத்தை கூற வேண்டும்? ஸ்ரீஹரியும் அனுஷியாவையும் இணைத்து பத்திரிகையில் வரும் செய்திகள் அவனுக்கு தெரியும். ஆனால் அது துளியளவும் உண்மையாக இருக்காது என்பதை சினிமாவில் இருக்கும் அவன் நன்றாக தெரிந்தவன். இப்போது மாலாதேவி வந்தே கூறியதால் மனம் சஞ்சலமடைந்திருந்தது. அனுஷியாவிடம் நேரடியாக கேட்பதற்கு சங்கடமாக உணர்ந்தான். இதற்கு முன்னர் ஆர்கே சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிந்தது போல் இந்த முறையும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்று எச்சரிக்கை மணி அடித்தது. இதை எப்படி விசாரிப்பது, உண்மையை தெரிந்து கொள்வது என்று தீவிரமாக சிந்தித்தான். கொடைக்கானலுக்கு சென்றிருக்கும் யூனிட்டின் பொது ஜன பொது ஜன தொடர்பு மேலாளர் ரவி அவனுக்கு நன்கு பரிச்சயமானவர். அவரிடம் மேலோட்டமாக விசாரித்து பார்க்கலாம் என முடிவு செய்து ரவியின் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டான். வணக்கம் இந்திரஜித் சார். வணக்கம் ரவி. இப்போ எங்கே இருக்கீங்க? கொடைக்கானல் ஷூட்டிங்கில் இருக்கேன் சார். எனக்கு சில தகவல்கள் வேணும். Very confidential matter sir. என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நூறு சதவீதம் நம்பலாம். என்ன விஷயம்னு சொல்லுங்கள் சார். அனுஷியா எப்போ யாரோட சேர்ந்து கொடைக்கானல் வந்தாங்க? எந்த ஹோட்டலில் தங்கியிருக்காங்க? ஓகே சார், நான் முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ஃபோன் பண்ணுறீங்களா sir? Okay, thank you Ravi. ஒவ்வொரு நிமிடமும் ஒரு யுகம் போல் கடந்தது. என்ன செய்தி வருமோ என்று திக் திக் என இதயம் அடித்தது. சரியாக ஒரு மணி நேரம் பத்து நிமிடங்கள் கழித்து ரவிக்கு ஃபோன் பண்ணினான். இந்திரஜித் சார், நான் அனுஷியா மேடம் கூடவே இருக்கிற மேக்கப் லேடி கிட்ட விசாரித்தேன். மேடமும் ஸ்ரீஹர் சாரும் சேர்ந்து தான் ஃப்ளைட்டில் வந்திருக்காங்க. ஹாலிடே பார்க் ஹோட்டலில் மூணு ரூம் புக் பண்ணியிருக்காங்க. மேடம் ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அங்கே தான் தங்கியிருப்பாங்க. ஸ்ரீஹரும் கொடைக்கானல் இருக்கிறாரா ரவி? தெரியலையே சார், நான் இது வரைக்கும் அவரை பார்க்கல. பார்த்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் சார். ஓகே ரவி, ரொம்ப thanks. Indrajit போனை வைத்துவிட்டு இரு கைகளாலும் நெற்றியை அழுத்தி தேய்த்தான். கொடைக்கானல் ஷூட்டிங்கில் ஸ்ரீஹருக்கு என்ன வேலை? எதற்கு மூன்று அறைகள் பதிவு செய்திருப்பார்கள்? ஒருவேளை மாலாதேவி கூறிய நிச்சயதார்த்தம் உண்மையாகவே இருக்குமோ என்று அவன் மனதில் கேள்வி மேல் கேள்விகள் வளர்ந்து கொண்டே சென்றன. எதையும் யூகத்தில் இருந்தே முடிவெடுத்து செய்தால் அது பெரிய தவறாக முடிந்துவிடும் என்று இந்திரஜித்தின் உள்ளுணர்வு கூறியது. எனவே நேரில் சென்று பார்த்து விடுவதே நல்லது என்ற தீர்மானத்துடன் காரை எடுத்துக்கொண்டு கொடைக்கானலுக்கு கிளம்பினான் இந்திரஜித்.